ஓகே, உடனே லவ் பண்ணியிருக்கீங்க?
லவ் பண்ணிடல.
ஏன்?
சரிடா. அப்படின்னா நான் ஸ்கூல் டைமில்
அதை நினைச்சேன் சிரிச்சேன்.
லங்கா ஃபார்மசியில் வேலை செஞ்சேன். ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு கேர்ளை லவ் பண்ணினேன். அவங்ககிட்ட நான் லவ் பண்ணி கொடுத்தா இருந்தேன். அப்படியே அவங்க பிரேக்கப் ஆகிட்டு.
லவ் சொன்னீங்களா?
உன்னாதான் விரும்புகிறேன்னு உதடு ஒலிச்சாலும் அது காதல் தான். ஒண்ணுமே சொல்லாம உள்ள ஒளிச்சாலும் அது காதல் தான்.
சொன்னேன்.
என்ன சொன்னாங்க?
அவங்க அதுக்கு ரிப்ளை ஒன்றுமே இல்லை.
அதோட சரி.
ஓ, அது இல்லைண்ணா.
அதுக்கப்புறம் யாரையும் லவ் பண்ணல? நீங்க ப்ரொபோஸ் பண்ணீங்க, அவங்க வேணான்னா?
அதுக்கு பிறகு I love பண்ணினேன். ஆனால் அவங்க வேணான்னா அதுக்கு பிறகு ஐடியா ஒன்றுன்னா இல்லை.
One side love.
ம்.
அவங்களோட கண்டா நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும்.
நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. அப்புறம் எங்கடா ஆளக்கானா?
ஏன் ப்ரோ அதுக்கப்புறம் வேற பொண்ணுங்களை நீங்க பார்க்கலையா? இல்ல யார்?
இல்லைண்ணா, எனக்கு வந்து லவ் பண்ண ஆசை இருந்துச்சு தான். நான் ஐடியா ஒன்றும் இல்லைண்ணா.
ஏன்?
என்னன்னு தெரியல.
சரி, பிள்ளைகளை கண்டாலே ஒரு வெறுப்பு மாதிரி.
அப்படியெல்லாம் இல்லை. நான் ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழகுறது அதெல்லாம் ஓகே. நான் அவங்கள தான் சின்சியராக லவ் பண்ணேன். ஆனால் அவங்க ரிப்ளை எதுவும் இல்லை. அதுக்கு பிறகு ஐடியாவே இல்லாம போச்சு லவ் பண்ணுறதுக்கு.
ஒரே ஒரு பொண்ணு அவங்க மட்டும் தான் பார்த்துருக்கீங்க.
அதுக்கு பிறகு இப்போ அத்தை மக இருக்காங்க. அவங்களையும் கொஞ்சம் லவ் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். அவங்களும் பிரேக்கப் ஆயிட்டாங்க.
இன்னும் நோண்டுனா இன்னும் நிறைய விஷயங்கள் வெளியே வரும் போலயே.
அப்படியெல்லாம் வராது.
அதுக்கு பிற்பாடு
அவ்வளோதானே. அதுக்கு பிறகு
இல்லை. சரி, ஓகே. சரி, ஓகே. இதுக்கப்புறம் உங்கள்கிட்ட என்ன கேட்கறதுக்கு பார்த்தா, ஒரு பொண்ணு வந்து எப்படி இருந்தா நீங்க லவ் பண்ணுவீங்க?
எப்படி சொல்றது அப்படின்னு எப்படி சொல்றது தெரியாது.
இல்லை, ஐடியாவே இல்லை. வெட்டிங் முடிப்பீங்களா?
வெட்டிங் முடிப்பதான்
வீட்டில் பார்க்குறவங்கள
அப்படியா இருக்கலாம். பட் அப்படி தானே, அரேஞ்ச் மேரேஜ் தான்.
நம்மளுக்கு லவ் எல்லாம் செட்.
லவ் செட் ஆகிடுச்சுன்னா நீ லவ் பண்ணி தான் ஆகும். அது வேற கதை. செட் ஆகிடுச்சுன்னா நீ லவ் பண்ணி கண்டிப்பாக லவ் பண்ணி தான் ஆகணும்.
சரி, ஓகே, thank you.